சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், கடந்த வாரம் குண்டுவீச்சு, இந்த வாரம் கட்டுமானம், அதிரடி காட்டும் Iran, புதிய ரகசிய அணுசக்தி நிலையத்தை உருவாக்கும் Iran, முட்டாள்களாக்கப்பட்ட அமெரிக்காவும் Israel உம், Khamenei அரசை கவிழ்க்க சதி, பிரித்தானியாவுடன் சேர்ந்து திட்டம் தீட்டும் Iran இன் முன்னாள் இளவரசர் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். மாக்சர் டெக்னாலஜியின் செயற்கைக்கோள் படங்கள் மூலம் Iran இன் fordo அணுசக்தி தளத்தில் பெரிய அளவில் கட்டுமான பணிகள் நடைபெறுவது தெரியவந்திருக்கிறது. சமீபத்திய தாக்குதல்களின் போது அமெரிக்காவால் குறிவைக்கப்பட்ட ஈரானிய அணுசக்தி நிலையங்களில் இதுவும் ஒன்று. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்களில் அமெரிக்காவின் பதுங்கு குழிகளை தகர்க்கின்ற குண்டுகளால் சேதமடைந்த பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட சாலைகளில் ஆழ்துளை இயந்திரங்கள் மற்றும் கிரேன்கள் இயங்குகின்ற காட்சிகள் தெரிகின்றன. ஒரு புல்டோசரும் ஒரு லொரியும் மலையிலிருந்து கீழே இறங்குகின்ற காட்சியும் அந்த படத்தில் பதிவாகி இருக்கிறது. fordo அணுசக்தி வளாகத்தின் கிழக்கு பகுதியில் இருக்கின்ற நுழைவு வாயில் மற்றும் கட்டடத்திலும் கட்டுமான இயந்திரங்கள் வேலை செய்து வருகின்றன. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் அத்தளத்தினுடைய நுழைவு வாயில் மற்றும் கட்டிடத்தின் கிழக்கு பகுதிகள் சேதமடைந்தன. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியன்று அதே இடத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் fordo அணுசக்தி தளத்தில் நடைபெறுகின்ற கட்டுமான பணிகளில் தாக்குதலால் ஏற்பட்ட குழிகளை மணலால் நிரப்புகின்ற வேலைகளையும் அடையாளம் காண முடிந்திருக்கிறது. அமெரிக்க தாக்குதல்களுக்கு பிறகு Iran இன் முக்கிய அணுசக்தி செறிவூட்டல் நிலையங்கள் அழிக்கப்பட்டு விட்டதாக அமெரிக்க அதிபர் Donald Trump கூறினார். ஆனால் Iran ஆல் சில மாதங்களுக்குள் யுரேனியம் செறிவூட்டலை மீண்டும் தொடங்க முடியும் என்று சர்வதேச அணுசக்தி முகமையின் இயக்குநர் ரஃபேல் குரோசி உறுதிபட தெரிவித்தார். இதற்கிடையில் மாக்சர் எடுத்த சமீபத்திய செயற்கைக்கோள் படங்களின்படி ஈரானிய அரசாங்கம் யுரேனியத்தை செறிவூட்டும் fordo அணுசக்தி நிலையத்தில் சில பணிகள் நடந்து வருகின்றன என அறியப்பட்டிருக்கிறது. மாக்சர் எடுத்த இரண்டாவது செயற்கைக்கோள் படம் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களால் சேதமடைந்த வளாகத்தின் சில பகுதிகளில் பணிகள் நடைபெற்று வருவதை காட்டுகிறது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் அமெரிக்காவுக்கும் Israel உக்கும் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது பற்றி விரிவாக பார்க்கலாம். ஹுக் என்றால் பாரசீக மொழியில் மலை என்றும், ஹோலாங் என்றால் பிகாக்ஸ் அல்லது மண்வெட்டி என்றும் பொருள். இந்த நிலையில்தான் ஹுக் இ ஹோலாங் ஹாஸ்லா என்ற பாரசீக வார்த்தை பிகாக்ஸ் போல தோற்றமளிக்கின்ற மலை என்று பொருள்படுகிறது. ஆங்கிலத்தில் இது பிகாக்ஸ் மலை என்று கூறப்படுகிறது. ஹுக் இ ஹோலாங் ஹாஸ்லா என்ற வார்த்தை பற்றி பலருக்கு தெரியாது. ஆனால் Iran இன் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்க தாக்குதல்களை தொடர்ந்து இது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இப்போது பல அறிக்கைகள் ஹுக் இ கோலாங் ஹாஸ்லா என்பது அமெரிக்க தாக்குதல்களுக்கு முன்பு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ரகசியமாக சேமிக்கப்பட்ட Iran இல் இருக்கின்ற மலையின் ஒரு பகுதி என்று கூறுகின்றன. போர்ட் ஆஃப் இஸ்பஹான் மற்றும் நடான்ஸ் பற்றிய விவாதங்களுக்கு மத்தியில் தற்போது ஒரு புதிய பெயர் வெளிப்பட்டிருக்கிறது. அதுதான் ஹுக் இ கோலாங் ஹாஸ்லா அல்லது பிகாக்ஸ் மலை. இந்த மலை பற்றியும் இது சரியாக எங்கே அமைந்திருக்கிறது, Iran உக்கு அதன் மூலோபாய முக்கியத்துவம் என்ன, மேலும் இந்த அணுசக்தி தளம் குறித்த சர்வதேச அணுசக்தி அமைப்பின் மதிப்பீடு என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். த டெலிகிராஃப் அறிக்கையின்படி ஐஏஇஏவின் இயக்குநர் ஜெனரல் ஈரானிடம் பிகாக்ஸ் மலைக்கு அடியில் என்ன நடக்கிறது என்று கேட்டபோது ஈரானின் பதில் வெளிப்படையாகவும் கூர்மையாகவும் சுருக்கமாகவும் இருந்தது. அதாவது இது உங்கள் வேலையல்ல என்பதே ஈரானின் பதிலாக இருந்தது. அமெரிக்கா சமீபத்தில் ஈரானின் fordo மற்றும் நடான்ஸில் உள்ள அணுசக்தி தளங்கள் மீது பி டூ ஸ்டெல்த் ஜெட் விமானங்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தியது. அறிக்கைகளின்படி இந்த நடவடிக்கைகளில் அமெரிக்கா முப்பதாயிரம் பவுண்டுகள் எடையுள்ள பதுங்கு குழிகளை உடைக்கின்ற குண்டுகளை வீசியது. வெள்ளை மாளிகையில் இருந்து ஊடகங்களுக்கு உரையாற்றிய ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழித்துவிட்டதாக அறிவித்தார். இருப்பினும் Donald Trump இன் கூற்றுக்களை Iran மட்டுமல்ல அமெரிக்க நிறுவனங்களும் நிராகரித்தன. Iran தன்னுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் கையிருப்பு பாதுகாப்பாக இருப்பதாக கூறியது. உண்மையில் அமெரிக்க தாக்குதலுக்கு முன்பு fordo அணுமின் நிலையத்திற்கு வெளியே பதினாறு லொரிகள் கொண்ட ஒரு வாகன தொடரணியை காட்டுகின்ற செயற்கைக்கோள் படங்கள் வெளியாக இருந்தன. ஈரானைச் சேர்ந்த அணுசக்தி திட்ட நிபுணர் ஒருவரும் அமெரிக்க குண்டுவீச்சுக்கு முன்பே ஈரானிய அரசாங்கம் அதன் அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஒரு ரகசிய இடத்திற்கு மாற்றியதாக தெரிவித்தார். அந்த ரகசிய இடம் ஹுக் இ ஹோலாங் ஹாஸ்லா அல்லது because மலையாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் because மலைக்குள் சேமிக்கப்பட்டிருக்கலாம் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஈரானில் இருக்கின்ற இந்த மலை, அதாவது ஹுக் இ ஹோலாங் ஹாஸ்லா என்று அழைக்கப்படுகின்ற மலை, தெஹ்ரானுக்கு தெற்கே சுமார் இருநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இது போர்டோவில் இருந்து தெற்கே சுமார் தொன்னூறு மைல்கள் தொலைவில் அமைந்திருக்கிறது. அதாவது நூற்று நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இந்த இடம் ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையமான நடான்ஸிலிருந்து சில நிமிடங்கள் தொலைவில் இருக்கிறது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பிளானட் லேப்ஸால் கைப்பற்றப்பட்ட செயற்கைக்கோள் படங்கள் Iran பிகாக்ஸ் மலையை சுற்றியிருக்கின்ற பகுதியை படிப்படியாக அகழ்வாராய்ச்சி செய்து வருவதை வெளிப்படுத்தின. நடான்ஸின் தெற்கே சுற்றளவுக்கு அப்பால் அதன் இருப்பிடத்தை படங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. கடுமையான பாதுகாப்பு மற்றும் விமான எதிர்ப்பு பாதுகாப்பின் கீழ் உருவாக்கப்பட்டு வருகின்ற இந்த வசதி ஈரானின் உயரடுக்கு I R G C தளபதிகளால் பாதுகாக்கப்படுகிறது. இது ஈரானின் வறண்ட மத்திய பீடபூமியின் மத்தியில் சுமார் இரண்டு புள்ளி ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியிருக்கிறது. இந்த இடத்தில் கட்டுமான பணிகள் கண்டுபிடிக்கப்பட்டது உலகளாவிய கவலைகளை ஏற்படுத்தி இருப்பதோடு அமெரிக்காவுக்கும் Israel உக்கும் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அசோசியேட் பிரஸ் அறிக்கையின்படி ஜேம்ஸ் மார்டின் அணு ஆயுத பரவல் தடுப்பு ஆய்வு மையத்தால் பகுப்பாய்வு செய்யப்பட்ட செயற்கைக்கோள் படங்கள் மலையின் சரிவில் நான்கு சுரங்கப்பாதைகள் தோண்டப்பட்டிருப்பதை காட்டுகின்றன. இந்த சுரங்கப்பாதைகளில் இரண்டு கிழக்கு நோக்கியும் இரண்டு மேற்கு நோக்கியும் இருக்கின்றன. ஒவ்வொரு சுரங்கப்பாதையும் தோராயமாக ஆறு மீட்டர் அகலமும் எட்டு மீட்டர் உயரமும் கொண்டது.
Iran எண்பது மீட்டர் முதல் நூறு மீட்டர் வரை, அதாவது இருநூற்று அறுபது அடி முதல் முன்னூற்று இருபத்தி எட்டு அடி வரை ஆழத்தில் ஒரு அணு ஆராய்ச்சி நிலையத்தை நிலத்தடியில் கட்டி வருவதாக நம்பப்படுகிறது. ஹுக்கி கோலாங் ஹாஸ்லாவின் கீழ் கட்டப்பட்டு வருகின்ற இந்த அணுசக்தி தளம் ஆயிரத்து அறுநூற்றி எட்டு மீட்டர் உயரமான மலையின் அடியில் அமைந்திருக்கிறது. இது கடல் மட்டத்திலிருந்து தொள்ளாயிரத்து அறுபது மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கின்ற fordo வை விட கணிசமாக உயரமாகவும் ஆழமாகவும் இருக்கிறது. இந்த வசதி மிகவும் ஆழமாக கட்டப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த ஜிபிஜு பிப்டி செவன் பதுங்கு குழி பஸ்டர் குண்டுகள் கூட அதை அழிக்க போராடக்கூடும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். மேம்பட்ட மைய விலக்குகளை மறைத்து வைத்திருக்கின்ற நூற்றுக்கணக்கான இடங்களை Iran மறைத்து வைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த மைய விலக்குகள் அணுகுண்டுகளுக்கு தேவையான ஆயுத தர யுரேனியத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவை. இந்த தகவலை முப்பது ஆண்டுகள் பணியாற்றிய முன்னாள் இஸ்ரேலிய ராணுவ அதிகாரி சீமா சைன் வழங்கியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக Iran இன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதாகவே தெரியவில்லை. இந்த முறை அமெரிக்கா அல்லது Israel போன்ற வழக்கமான போட்டியாளர்கள் கவலையை ஏற்படுத்தவில்லை. மாறாக Iran இன் நாடு கடத்தப்பட்ட முன்னாள் இளவரசர் ரெசா பக்லவி தொடர்ச்சியான முக்கியமான கூட்டங்களை நடத்துகின்ற சக்தி வாய்ந்த நாட்டால் Iran உக்கு புதிய தலைவலி ஏற்பட்டிருக்கிறது. அந்த நாடு ஐக்கிய ராச்சியம். ரெசா பக்லவி தற்போது லண்டனில் இருக்கிறார். அவர் அங்கு பிரிட்டிஷ் அரசியல்வாதிகளை ஒன்றன் பின் ஒன்றாக சந்தித்து வருகிறார். திங்கட்கிழமையன்று அவர் பல இங்கிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து Iran இல் ஒரு மதச்சார்பற்ற மற்றும் ஜனநாயக அரசாங்கத்திற்கு ஆதரவை திரட்ட அங்கு சென்றதாக கூறியிருக்கிறார். Iran மக்களுக்கு உண்மையிலேயே தேவைப்படுகின்ற ஒரு அமைப்பு என்று அவர் ஆழமாக நம்புகிறார். பிரிட்டிஷ் ஊடகமான மிடில் ஈஸ்ட் ஐ அறிக்கையின்படி ரெசா பக்லவி பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் எம்பிக்களிடம் Iran உக்குள் தற்போதைய நிலைமை குறித்து பேசியிருக்கிறார். தலைமைத்துவ மாற்றம் எவ்வாறு நிகழலாம் என்பது குறித்த தன்னுடைய கருத்துக்களையும் அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். கடந்த நேர்காணல்களிலும் Iran தற்போது அதன் பலவீனமான கட்டத்தில் இருப்பதாக அவர் நம்புவதால் ஆட்சி மாற்றத்திற்கான சரியான நேரம் என்று அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். Iran இல் தற்போதைய ஆட்சியின் கீழ் விஷயங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை இங்கிலாந்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ரெசா பக்லவி விளக்குவதாக அறிக்கை கூறுகிறது. மிக முக்கியமாக Iran ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்திலிருந்து நிலையான மதச்சார்பற்ற ஜனநாயகத்திற்கு மாறுவதற்கு உதவுகின்ற தன்னுடைய திட்டங்களையும் அவர் பகிர்ந்து கொள்கிறார். குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் இந்த சந்திப்புகள் அடிக்கடி நடைபெறுகின்றன. இதற்கிடையேதான் இங்கிலாந்தில் இருந்தபோது ரெசா பக்லவி Iran இன் நிலைமை குறித்து பிரிட்டிஷ் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு விளக்கமளித்தது மட்டுமல்லாமல் சமூக ஊடகமான எக்ஸ் பக்கத்தில் ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய பதிவில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், ஈரானிய ஆட்சி பிரிட்டனை அழிக்க வெளிப்படையாக அழைப்பு விடுக்கிறது. இது ஈரானிய மக்களுக்கு மட்டுமல்ல, பிரிட்டிஷ் மக்களுக்கும் ஒரு ஆபத்து. மதச்சார்பற்ற மற்றும் ஜனநாயக Iran உக்கான ஈரானிய மக்களின் போராட்டத்தை ஆதரிக்குமாறு வலியுறுத்துவதற்காக நான் லண்டனில் அரசியல் தலைவர்களை சந்திக்கிறேன். இது நமது இரு நாடுகளின் நலனுக்காகவும் இருக்கிறது என்று தெரிவித்தார். ரேசா பக்லவி நீண்ட காலமாக Iran இன் தற்போதைய இஸ்லாமிய தலைமையை கடுமையாக விமர்சித்து வருகிறார்.
ஆளும் ஆட்சியை அகற்றி ஜனநாயக முறைக்கு மாற வேண்டும் என்று அவர் பலமுறை அழைப்பு விடுத்திருக்கிறார். சமீபத்திய பேட்டியொன்றில் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியை அதிகாரத்திலிருந்து நீக்க இதுவே சரியான நேரம் என்று அவர் கூறினார். இதற்கு எந்த இராணுவமும் தேவையில்லை, Iran மக்களே உண்மையான சக்தி என்று அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இஸ்லாமிய புரட்சிக்கு முன்பு Iran எப்படி இருந்தது, அதன் பின்னர் அந்த நாடு எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். வாய்ப்பு கிடைத்தால் அனைத்து குடிமக்களின் உரிமைகளையும் மதிக்கின்ற ஒரு சுதந்திரமான ஜனநாயக Iran ஐ உருவாக்க உதவ விரும்புவதாக ரேசா தெளிவுபடுத்தியிருக்கின்ற நிலையில் தற்போது லண்டனில் அவர் நடத்தி வருகின்ற சந்திப்புகளும் Iran இல் அயதுல்லா அலி Khamenei தலைமையிலான ஆட்சியை கவிழ்ப்பதற்கு பிரித்தானியாவும் Iran இன் முன்னாள் இளவரசரும் சதித்திட்டம் தீட்டுகிறார்களோ என்ற கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.